ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டிஎல் lottery guessing போட்டுருக்கோம், Kerala lottery guessing போட்டுருக்கோம் நண்பா. இப்போ நம்ம சேனலை முழுசாக 8 மணி மட்டும் ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற மட்டும் பாருங்கள் நண்பா. ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நண்பர்கள் முழுசாக பாருங்கள். இன்றைக்கி நான் ஒரு டிப்ஸு சொல்லி தர போகிறேன் நண்பா. அது உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தடில் புரியுன்ட்டு நான் சொல்லித்தரேன். பார்த்தீங்கன்னா 30/7/2024க்கான கெஸ்ஸிங், 29/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் ஓரளவுக்கு நம்மளுக்கு போர்டு பாஸ் கொடுத்துருக்கு நண்பா. ALL BOARD மட்டும்தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குது. ஆனால் 30/7/2024க்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ட்ரிக்கை நான் எடுத்திருக்கு நண்பா. அதே மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 6-7 மெத்தடை நான் போட்டு பார்த்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ALL BOARD 50 ABACBC பாருங்க 5303 05 58 54 53. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 5 3 0 2 4 4 8 9 0 3 9 5 3 0 9 8 2 0. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. A board 5 3, B board 9 2, C board 0 4 நண்பா. நண்பா ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிற நண்பர்கள் எடுத்துக்க நண்பா. நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு உங்களுக்கு 6 மணிக்கான ட்ரிக்கு நான் உங்களுக்கு 1 மணி ரிசல்ட்லேருந்து சொல்கிறேன் நண்பா. இன்றைக்கி 1 மணி ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு லாஸ்ட்டு ஏபிசி நம்ம லாஸ்ட்டு 3 நம்பர் எடுப்போம் நண்பா. அதேமாதிரி நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு ரிசல்ட்டு 1 2 3ன்னு வருதுன்னு வச்சுங்களேன். அதை வகுத்தல் போட்டு 29, இப்போ உங்கள் கால்குலேட்டரில் போட்டிங்கன்னா 29 அல்லது 30, 30ன்னு போட்டிங்கன்னு வச்சுங்கன்னா, 31ன்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் நண்பா. ஒரு 6 நம்பர் நம்மளுக்கு 1லேருந்து 13 நம்பர் கிடைக்கும் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 6 4 5 3 2 1 0 9 8 7ன்னு வச்சுக்கோங்களேன் நண்பா. இப்போ இப்படி கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இந்த லாஸ்ட்டு 3 நம்பரு அல்ல இந்த ஃபஸ்ட்டு 3 நம்பரு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 1 மணி ரிசல்ட்டுக்கு வந்து உங்களுக்கு 1 2 3 கிடைக்குதுன்னா வகுத்தல் 29 அல்லது 31, இது ரெண்டுத்தையும் போட்டு பார்த்தீங்கன்னா 6 மணி ரிசல்ட்டுக்கான ஒரு நம்பரு நம்மளுக்கு A board நம்பரு இல்லைன்னா சி போர்டு நம்பரு நம்மளுக்கு இந்த 3 நம்பர்லேருந்து இந்த 2 நம்பரு இல்லைன்னா இதில் 2 நம்பர் நண்பா, இதுலேருந்து நம்மளுக்கு கம்பல்சரி வரதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. எல்லா சோலுமே சரி, நீங்கள் 1 மணி ரிசல்ட் எடுத்து ரிசல்ட்டு கெஸ்ஸிங்க ரிசல்ட் நம்பரை எடுத்து 6 மணிக்கு நீங்கள் வச்சிங்கன்னா இந்த லாஸ்ட்டு நம்பர் இல்லைன்னா இந்த லாஸ்ட் நம்பர்லேருந்து ட்ரிக்கு நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 மணிக்கு A board அல்லது சி போர்டு கம்பல்சரியான ஒரு வின்னிங் நம்பர் அதில் வந்திருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா.
ALL BOARD பார்த்தீங்கன்னா 4 1 ABACBC பாருங்கள் 4 1 9 1 3 1 6 6 4 4 9 9. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 4 1 4 9 6 9 1 1 3 8 4 9 4 1 3 3 1 6. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் A board 4 1, B board 6 5, C board 9 3 நண்பா. இதுக்கு எப்படி நம்ம கெஸ்ஸிங் எடுக்கணும்னா, மொதல் நாளுக்கு இப்போ வந்து நம்மளுக்கு புதன்கிழமை இன்னைக்கு ரிசல்ட் வருதுன்னு வச்சுங்க நண்பா. புதன்கிழமை ரிசல்ட்டு நேற்று நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 8 2 1ன்னு வச்சுங்க. நேற்று ரிசல்ட்டு 8 2 1 வகுத்தல் போட்டு நீங்கள் 29 அல்லது 31 இதில் போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 4 4 ரிசல்ட்டை நீங்கள் எடுத்து இதுமாரி லாஸ்ட்டு 3 நம்பர் மட்டும் நம்ம ரிசல்ட்டுக்கான ABACBC இது வந்து டின்னு வச்சேங்க. டி இது ஏ இது பிசி நம்ம இப்படி தான் எடுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டியை விட்டுட்டு 7 2 1 நேற்று ரிசல்ட்டுக்கு அதை வகுத்தல் போட்டு 29 அல்லது 31 போட்டிங்கன்னா ஒரு 12லேருந்து 13 நம்பர் கிடைக்கும் நண்பா. அதில் லாஸ்ட்டு 3 நம்பரு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் 6 5 4 3 2 1 0 8 7 9ன்னு வச்சுங்களேன். இப்போ நம்மளுக்கு இப்படி கிடச்சிருக்கு. இதில் லாஸ்ட்டு 2 நம்பர் 7 8 இல்லைன்னா 6 5 6 4 5 இதுலேருந்து எனி 2 நம்பர் இதையும் இதையும் நீங்கள் வகுக்கலாம். இல்லைன்னா இதையும் இதையும் நீங்கள் கூட்டி ஒரு நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கும் நண்பா. அதேமாதிரி இதுலேருந்து இதை வகுத்து ஒரு ஸ்ட்ராங்காக கிடைக்கும் நண்பா. இது வந்து ஒரு ஈஸியான ட்ரிக்கு தான். ஒரு 4 4 ரிசல்ட்டுக்கான கெஸிங்கை எடுத்து நீங்கள் போட்டு பாருங்கள். 29 இல்லை 31 ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கம்பல்சரி நம்மளுக்கு ஒரு நம்பர் கிடைக்கும் நண்பா. அதுதான் நம்மளுக்கு A board இல்லைன்னா பி போர்டு இல்லை சி போர்டு இதில் ஸ்ட்ராங்காக ஏதாச்சும் ஒரு நம்பர் உட்காரும் நண்பா. இது வந்து நம்மளுக்கு ஒரு ஈஸியான ஒரு ட்ரிக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ட்ரை பண்ணிக்கோங்க நண்பா. ஏன்னா வந்து இந்த ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம கெஸ்ஸிங்கை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஈஸியான ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அதேமாதிரி 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 06, ABACBC பாருங்கள் 0 6 3 6 8 1 9 3 5 1 5 6. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 6 9 2 8 4 6 6 4 0 8 6 9 1 4 3 3 1 9. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 6 8, B board 4 6, C board 9 3 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன் நண்பா. இதுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் மெத்தட் எடுக்கணும்னா மொதல் நாள் ரிசல்ட்டு மெத்தடு தான் நண்பா. இப்போ வந்து நீங்கள் மொதல் நாள் காலை இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 1 மணி ரிசல்ட்டை நீங்கள் எடுத்துங்க நண்பா. 1 மணி ரிசல்ட்டை எடுத்துக்கிட்டு இப்போ வந்து 1 மணி ரிசல்ட்டும் உங்களுக்கு 2 5 4ன்னு வச்சுங்க நண்பா. 2 5 4 இதில் வந்து பார்த்துங்க 254 வகுத்தல் 31 அல்லது 30 நண்பா. 230 இதை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 12 நம்பர் கிடைக்கும் நண்பா உங்களுக்கு. அதுலேயே லாஸ்ட்டு 3 நம்பர், அதாவது இது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 1 மணி ரிசல்ட்டு நம்மளுக்கு 6 மணி ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு மேட்ச் ஆகும் நண்பா. இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்மளுக்கு நேற்று நம்மளுக்கு என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னா, முதல் நாள் நம்மளுக்கு என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னா 934ன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 934 நீங்கள் வகுத்தல் போட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் 3 நம்பர்லேருந்து இன்றைக்கி 6 மணி ரிசல்ட்டுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவே கிடச்சிரும் நண்பா. இதுதான் நண்பா நம்ம ட்ரிக்கு. இது வந்து உங்களுக்கு சிம்பிளான ஒரு ட்ரிக்கு நான் சொல்லி தந்துட்டு இருக்கிறேன். இது உங்களுக்கு புரியலைன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ALL BOARD 1 5 ABACBC பாருங்கள். 1 5 1 0 1 8 5 0 6 5 6 3. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 3 6 2 1 2 0 0 3 7 3 1 5 3 0 8 3 2 5. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 3 1, B board 2 0, C board 5 8 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க நண்பர்கள் எடுத்துக்கங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தடு நான் வச்சுருக்கேன் நண்பா. நண்பா நீங்கள் இது எப்படி நீங்கள் 8 மணி டிஎல் லாட்ரிக்கான ரிசல்ட் கெஸிங் நீங்கள் எப்படி எடுக்கணும்னா 3 மணி கேரளா லாட்ரிக்கான கெஸிங் எடுத்துங்க நண்பா. 3 மணி கேரளா லாட்ரிக்கான கெஸிங் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7 2 1 ரிசல்ட் நண்பா. 7 2 1. அதை வந்து நீங்கள் ரூட்டு பார்த்தீங்கன்னா 31 31 போட்டு ரூட்டு 31ன்னு போடுங்க நண்பா. உங்களுக்கு ஒரு நம்பர் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா அதே மெத்தடு வகுத்தல் 31ன்னு போடுங்க நண்பா. ரூட்டு இல்லைன்னா வகுத்தல் 31ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 நம்பரு 7 நம்பர் கிடைக்கும் நண்பா. அதேமாதிரி லாஸ்ட்டு 3 நம்பரு, லாஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு 3 நம்பரை நீங்கள் எடுத்துங்க. 3 மணி கேரளா லாட்ரி ரிசல்ட்டை வச்சு தான் நீங்கள் 8 மணி ரிசல்ட்டுக்கு எடுக்க முடியும் நண்பா. அதுதான் நம்ம மெத்தடை நம்ம ஈஸியாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மெத்தடை தான் நண்பா எடுத்தால் நம்ம புதுசாக இப்போ மெத்தடு மாறினால நம்மளுக்கு நேற்றுலாம் மிஸ் ஆகிடுச்சு. இனிமேல் நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருக்கோம் நண்பா. நம்ம ட்ரிக்கு சொன்ன நம்ம வந்து ஈஸியான ஒரு ட்ரிக்கு சொல்லியிருந்தோம். இது பிடிச்சிருந்தா நம்மளுக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை முழுசாக வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, thank you நண்பா.